Hello friends, welcome to NN construction. நான் உங்கள் அஜித். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி வரும். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ஹெட்ரூமோட சேர்த்து கட்டியிருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு 2 BHK வீடு தான் இது. இதோட ரூம் சைஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம். இதோட போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 16ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங்கோட ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்ததாக இதோட லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 15ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லிவிங் ஹால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இருக்கு. ஒரு அழகான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு ஒர்க்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி கபோர்டில் இருந்து எல்லாமே நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்ம மாடலர் கிச்சனாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு அவைலபிளாக நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வீடு அவைலபிளாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 80 to 90% வந்து லோன் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இதோட கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் ப்ளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக contact பண்ணி இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய சைட் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வீடும் இன்னும் செட் ஆகலைன்னா ஜஸ்ட் ஒன் டைம் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்மக்கிட்டையும் சைட் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட லோ பட்ஜெட் 25 லேக்ஸ்லேருந்து 55 லேக்ஸ் வரைக்கும் வீடுங்க எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் புக் பண்ணி கட்டுறதா இருந்தாலும் ஓகே, நீங்கள் லேண்ட் வச்சு அதில் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர மாதிரி இருந்தாலும் ஓகே, நம்ம பண்ணி தரலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.